அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. BEST LAND SAKTHIயோட சேனல் பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த இடம் ரெட்ஹில்ஸ்லேருந்து கார்னோடா பஜார்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் பஸ் ரோடு அருகில் இருக்கும் நல்ல இடம். ரேட் பார்த்தீங்கன்னா 700 ரூபா தான். Approved லேண்டே. 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 4,20,000 தான் வரும். கால் கிரவுண்ட் வாங்கலாம், அரை கிரவுண்ட் வாங்கலாம், முக்கால் கிரவுண்ட் வாங்கிக்கலாம். இது பராசக்தி படத்தில் வர வசனம் மாதிரி சிவாஜி கணேசன் சொல்கிறாரு. நான் சொன்னால் நல்லா இருக்குமான்னு தெரில. நீங்கள் பல இடங்களை பார்த்திருப்பீர்கள், புது வகையான இடங்களை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இது புது இடமும் அல்ல, உங்களுக்கு பிடிக்காத இடமும் அல்ல. ரெட் ஹில்ஸ் பாதையிலே, கார்னோடை பஜாரிலே, பஜாரிலிருந்து 3 கிலோமீட்டரிலே ஃபோனில் பழக்கத்தை உருவாக்கினேன். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கிறேன். BEST LAND SAKTHI மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று. நீங்கள் சொல்வீர்கள், இன்னும் கொஞ்சம் திறமையை காட்டுங்கள் என்று. நிச்சயமாக செய்வேன். வீடியோவில் டயலாக்கை போட்டேன். இடம் வாங்குவதற்காக மட்டுமல்ல, சந்தோஷமாக இடம் வாங்க வேண்டும் என்பதற்காக. வீடியோ இடையில் மியூசிக் போட்டேன். இசை ஆர்வத்திற்காக அல்ல, மக்களின் மகிழ்ச்சிக்காக. உங்களுக்கே நீ விற்கிறேன், வீடு கட்டி நல்லா இருக்கணும்னு விற்கிறேன். சோதிக்கப்பட்டேன், நல்லவனா என்று சோதிக்கப்பட்டேன். மக்களம் நலம் என்பீர்கள், மக்கள் நலத்தில் பொது நலமும் கலந்திருக்கிறது. நான் ரெட் ஹில்ஸ் சரௌண்டிங்கை தாண்டியதில்லை, எனக்கு கமிஷன் வேண்டியதில்லை. தேடினேன் தேடினேன், உங்கள் ஃபோன் கால் வரும் வரை தேடினேன். இடம் பார்த்திருக்க வேண்டும், இடம் அட்வான்ஸ் கொடுத்திருக்க வேண்டும். செய்வீர்களா? அருமையான ஒரு நல்ல இடம் இது. 600 ஸ்கொயர் ஃபீட் 4,20,000 ரூபா தான். கால் கிரவுண்ட் இருக்குது, அரை கிரவுண்ட் இருக்குது, முக்கால் கிரவுண்ட் இருக்குது. எவ்வளோ நாள் வாங்கிக்கிங்க. அப்போர்ட் இல்லைன்னுங்க. இந்த மாதிரி ரேட்டெலாம் கிடைக்குமான்னா சந்தேகம்தான். அந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட் இடம். 700 ரூபாய்க்கு இன்றைக்கி Approved கிடைக்குதுன்னா ரொம்ப அதிர்ஷ்டம்தான். ரெட் ஹில்ஸ் வந்து ஒரு 11 கிலோமீட்டர் தான் வரும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். 20க்கு 30 சைஸ் வாங்கினா கால் கிரவுண்டில் 4,20,000 முடிஞ்சிடுவாங்க. 40க்கு 30 இருக்குது, 60க்கு 30 இருக்குது. எப்படி பாருங்கள், ஒரு சின்ன கிராஸ் இடமும் ஒன்று இருக்குது. எல்லாமே 700 ரூபா தான் Approved லேண்டே. பஸ் ரோடும் பக்கத்துலேயே இருக்குங்க. பஸ் ரோடு பக்கத்துலேயே இருக்குது, கடைகள் இருக்குது, பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ். உங்களை நல்வரவோடு வரவேற்கிறோம்.
பார்த்தா கண்டிப்பாக வாங்காமல் போகவே மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வாங்கி வச்சாலும் நல்ல ரேட் ஏறக்கூடிய ஒரு நல்ல இடமா இந்த இடம் இருக்குங்க. சித்தர்கள் அடைவது முக்தி, இந்த இடம்தாங்க ஒஸ்தி. நார்த்து ஃபேஸிங்கில் இருக்குது, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது, என்ன ஃபேஸிங்கில் இந்த காம்பவுண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குங்க. கொஞ்சம் கிராஸ் இருக்கும், அவ்வளோதான். பக்கத்தில் பார்த்தீங்களா ஃபுல்லாக வீடுங்க தான். நீங்கள் நாளைக்கே கட்டிக்கலாம். சூப்பரான இடம். பல்பு போகுது பீஸா, இந்த இடம் இருக்குது நல்ல மவுசா. இன்றைக்கி Approved லேண்டில் டைரக்ட் சேலில் இது வந்து லேஅவுட் போடும்போது இருந்த இடங்க, அதனால தான் இந்த ரேட் கொடுக்குறாங்க. இப்போ புது ரேட்டு அதிகமாக இருக்குது. இது பழைய ரேட்டுன்றதுனால, பழைய ஏற்கனவே வச்சுருந்ததுனால உங்களுக்கு இந்த ரேட்டில் 700க்கு Approved கிடைக்குதுன்னா அது பெரிய விஷயந்தான். இந்த வீடுக்கு பக்கத்துலேயே இருக்கும். 3 கால் கிரவுண்டு ஒன்றா கூட இருக்குது. முக்கால் கிரவுண்டாக எடுத்துங்க, கால் கிரவுண்டு எடுத்துங்க, அரை கிரவுண்டு எடுத்துங்க. 4,20,000 தானேங்க ஒரு பிளாட்டே. இந்த வீடெலாம் கால் கிரவுண்டு வீடு தான். நீங்கள் இதே மாதிரி கூட நீங்கள் வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். தூக்கம் வந்தால் உறங்குது, இடத்த பார்த்தா மனசு கிறங்குது. ரெட் ஹில்ஸ் வந்துட்டால் போதுங்க, நானே கூப்பிட்டு போயிடுவேன். ரெட் ஹில்ஸ் வந்து பக்கத்துலேயே தான் இடம். அதனால் நீங்கள் ரெட் ஹில்ஸ் வந்துடுங்க, அழகாக நான் புக் பண்ணி தருவேன். இடமும் பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன், எல்லாமே 23 அடி ரோடு, 23 ஃபீட் ரோடு. அழகாக வீடுங்கள்லாம் நிறைய பேர் கட்டியிருக்காங்க, நீங்களும் கட்டலாம். கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வந்தீங்கன்னா பஸ் ரோடு, பஸ் ஏறி எங்கே வேணாலும் போகலாம். எனி டைம் ஷேர் ஆட்டோ வசதியும் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு சூளை இருக்குங்க. செங்கல் வாங்கி நம்மளாக வீடு கட்டுறதுக்கும் வசதியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இடங்கள் நிறையா இருக்குது. ஒரு 6-7 பாட்டு தாங்க இருக்குது மொத்தமே. வாங்குங்க, அழகாக வீடு கட்டுங்க. இதெல்லாம் கால் கிரவுண்டு, 600 ஸ்கொயர் ஃபீட், 4,20,000. Approved உள்ள இடம். அப்ரூவ்டோடு இன்றைக்கி 700 கிடைக்குமா? இங்கேருந்து ஒரு நான் 20 கிலோமீட்டர் தள்ளி போகிற இடத்துல 10 கிலோமீட்டர்லேயே தரோம். ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக வீடுங்க, என்ட்ரன்ஸ் இதெல்லாம் வர வழிங்க. இந்த வழியாக வந்தீங்கன்னா பஜார் வந்துடும். ரெடி காரனோட பஜார் வந்துடும். காரனோட பஜார் வந்துட்டால் எல்லா பொருளும் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். நிலவே என்னிடம் நெருங்காதே, நல்ல இடம் பார்த்த உடனே மீசையை முறுக்காதே. இந்த இடம் எல்லாருக்கும் பிடிக்குங்க, வந்து பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கி வச்சாலும் லாபம் தான். நீங்களே உடனே வீடு கட்டியும் வரலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல இடம், கால் கிரவுண்ட் 4,20,000. காரனோட பார்த்தீங்களா 2 கிலோமீட்ரு, ரெடிஸ் 11 கிலோமீட்ரு. பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது, கடைகள் இருக்குது, பஸ் ரோடு இருக்குது. என்னங்க இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா 2300 ரூபா. ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடி வந்துட்டால் 2300, நம்ம விற்கிறது 700.
இவ்வளோதாங்க. எனி டைம் வண்டி வசதியெலாம் இருக்குது இல்லையா? அழகாக ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்து பெரிய தூரமே இல்லை. வந்து பாருங்கள். இது direct sale, no commission, no brokerage. உங்கள் ஃபோனுக்காக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.